நீங்காத நினைவாக. ஆ.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக நம் வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடக்கத்திலேயே இயேசு கேட்கின்ற கேள்வியாக, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா என்கிறார். வழி நடத்துகின்றவரும் வழிநடத்தப்படுகின்றவரும் இவ்விருவர்களுள் ஒருவராக நாம் கூட இருக்கலாம். நாம் யார்? வழி நடத்துகிறவர்களா அல்லது வழி நடத்தப்படுபவர்களா? வழி நடத்துவது ஆசானின் குருவின் தன்மையை குறிக்கிறது. வழி நடத்தப்படுவது சீடத்துவத்துக்குரிய தன்மையை குறிக்கிறது. சீடர் ஒரு நாள் குருவாக மாறும் காலம் வரும். ஆனால் சீடன் குருவை விட மேலானவர் அல்ல. அதே போன்று குரு சீடர்களுக்குள் சீடராக அவர்களுள் ஒருவராக இருத்தல் வேண்டும். தன் சீடனை குருவாய் பார்ப்பதில் பெருமிதம் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் there should be an reciprocal way of living. சீடன் குருவிலும் குரு சீடனிலும் இரண்டரமாக கலக்க வேண்டும். ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது, குரு குருடனாய் இருக்கும்போது தனது சீடனுக்கு எவ்வாறு வழி காண்பிக்க முடியும்? குரு என்பவர் முற்றிலும் தேர்ச்சி பெற்றவராக இருத்தல் வேண்டும். அவ்வாறு இல்லாது தன்னில் நிறைய குறைபாடுகளை வைத்துக்கொண்டு மற்றொரு சீடனை உருவாக்க முடியாது. இந்த இடத்தில் நீங்கள் ஒரு பழமொழியை வைத்து சிந்திக்கலாம். பாம்பின் கால் பாம்பறியும் என்று. குருடனாய் இருக்கும் ஒரு குரு குருடனாய் இருக்கும் மற்றொரு சீடனுக்கு வழி காண்பிக்கலாம் என்று. உண்மைதான். ஆனால் அவற்றில் ஏதும் பயனில்லையே. வெளிச்சம் இருக்கின்ற போதுதான் இருளில் என்ன இருக்கிறது என்று தெரிய வருகிறது. இருளுக்குள் இருளை கண்டுபிடிக்க இயலாது. அவ்வாறு இருப்பதில் எந்த ஒரு சிறப்பும் இல்லை. வழி நடத்துகிறவர்கள் முன்மாதிரியாக, அனுபவமிக்கவர்களாக, தொடக்கத்தை புதிய பாதையை உருவாக்கியவர்களாக, வளர்ச்சியை மற்றவர்களில் ஏற்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் வழிநடத்துபவர்களிலே குறைபாடு இருக்கும்போது பிறகு எவ்வாறு மற்றவர்களுக்கு கூற முடியும்? அங்கு அழிவுதான் இருக்கும், முடிவுதான் இருக்குமே ஒழிய தொடக்கம் இருக்காது. வழிநடத்தப்பட வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்கள் தங்களை வழிநடத்துபவர்களின் செயல்பாடுகளை கொண்டே கண்டறிந்து கொள்வார்கள். இது சும்மா பேச்சு மட்டும்தானா அல்லது அவர்களுடைய வாழ்வும் பேச்சும் ஒத்து போகிறதா என்பதை அறிந்து வழிநடத்தப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களே முன் வந்து என்னை வழிநடத்துங்கள் என்று சொல்லுவார்கள். The real leadership has to be seen in one's way of life. அவ்வாறு செயல்பாடுகள் அல்லாது வெளிவேட பேச்சாக மட்டும் இருந்தால் அத்தலைவனுடைய சாயம் வெளுத்துவிடும்.
அடுத்ததாக மீ ஃபர்ஸ்ட், நான் தான் முதல் ஆளு அப்படிங்கிறத விட்டுட்டு I am also one among you, நானும் உங்களுள் ஒருத்தன் என்கிற மென்டாலிட்டி நம்மிடத்தில் வளர வேண்டும். அதாவது உண்மையாக வழி நடத்துபவரின் பண்பு நலன்கள் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் மற்றவர்களை இணைத்து அவர்களோடு இணைந்து நடத்தல் என்பது முக்கியமாக இருக்கிறது. ஆனால் பரிசேயர்கள் தங்களை எப்போதும் மற்ற மக்களிடமிருந்து பிரித்து காண்பித்துக் கொள்கிறார்கள். தாங்கள் மட்டுமே அனைத்தும் தெரிந்தவர்கள் என்று தங்களையே பெருமை பாராட்டிக் கொள்ளுகிறார்கள். இயேசு இத்தகைய போக்கினை தான் சாடுகிறார். உண்மையான தலைவர் அல்லது குரு என்பவர் மற்றவர்களோடு தன்னை இணைத்து செயல்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் குருட்டு வழிகாட்டிகள் என்கிறார். அதனையே நமக்கும் கூட இன்று சொல்லுகிறார். நமது கிறிஸ்துவ பண்புகளில் தலை சிறந்தது self sacrificing than self serving. தன்னை முன்னிலைப்படுத்தாது தியாக மனநிலையோடு மற்றவர்களோடு இணைந்து பயணிக்க அழைக்கிறார். ஏனென்றால் நாம் அனைவரும் ஒரே கிறிஸ்தவ குடும்பம். நமது குடும்பத்தின் தலைவர் இயேசுவே. அவருடைய சீடர்களாகிய நமக்கு அவரது பண்பு நலன்கள் கட்டாயம் தேவை. அதனால தான் ஒரு நாள் ஒரு மனிதர் என்கிட்ட வந்து, அதெல்லாம் சரிதான் ஃபாதர், நாங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் அதுதான், அடுத்தவங்க தப்பை சுட்டி காமிக்கிறோம், அப்போ அது கரெக்டு தானே என்று சொன்னார். உடனே நான் அவருக்கு பதில் சொல்வதற்கு முன்னதாக எனது அருகில் இருந்த ஒரு தாத்தா, ஃபாதர் நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. டேய் ஆசாமி, அது சரிதான், ஆனால் அந்த தப்பை நான் உன்கிட்ட சுட்டி காமிச்சா உன் மூஞ்சி புஷ்ஷுன்னு வாடி போகுது, அப்போ நீ செஞ்சா தப்பு இல்லையான்னு கேட்டார். மிகவும் அருமையான கேள்வியை அந்த தாத்தா அவனிடம் கேட்டுவிட்டார். இயேசு சொல்வதும் இதுவே. மற்றவருடைய குறைகளை பார்ப்பதற்கு முன் நமது பாவ நிலைகளை, நமது குறைகளை எண்ணி பார்ப்போம். இதனையே புனித பவுல் திமோத்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், உன்னை பற்றியும் உன் போதனையை பற்றியும் கருத்தாயிரு, அவைகளில் நிலைத்திரு, இவ்வாறு செய்தால் நீயும் மீட்படைவாய், உனக்கு செவிசாய்ப்போரும் மீட்படைவர் என்று. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் சிறப்பாக நாம் ஒவ்வொருவருக்காகவும் திருப்பலியில் வேண்டுவோம். நாம் வழி நடத்துகிறவர்களா அல்லது வழி நடத்தப்படுபவர்களா? நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்து அதற்கான பலத்தை, அதற்கான ஆசீர்வாதத்தை இறைவனிடத்திலே வேண்டுவோம். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் கண்கள் ஒளியை பெற வேண்டும். மற்றவர்களை நியாயமாக சாடுவதை விட எங்கள் குறைகளை காண உதவி செய்யும். உமது அருளினால் எங்களை துடைத்து உண்மையான வாழ்வுக்கும் மன்னிப்பிற்கும் வழிகாட்டி நீதி, அன்பு மற்றும் ஒழுக்கத்தில் வாழ்ந்து உம்மை பின்பற்றி வாழ அருளை தாரும். இறைவன் என்றென்று வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.
உருகும் மெழுகாய் நம்மை மாற்ற தியாக தேவன் வருகின்றார்.
தியாக தேவன் வருகின்றார்.
உள்ளம் அமர்ந்து உறவில் வளர தன்னுடலை தருகின்றார்.
தன்னுடலை
அன்பிற்காக ஏங்கும் உள்ளம் உறைந்திடவே வருகின்றார். அன்பிற்காக ஏங்கும் உள்ளம் உறைந்திடவே வருகின்றார். மீட்பின் கிண்ணம் இதுவெனவே பருகிடவே தருகின்றார். நிலை வாழ்வை நிறைவாக வழங்கிடவே விழைகின்றார்.